கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் அனைவரையும் மறுபடியுமாக இந்த வாரத்தின் மத்திய நாளிலும் இந்த நிகழ்கால சத்தியங்களை படிக்கும்படியாக கூடி வந்திருக்க உங்கள் யாவரையும் வல்லமையுள்ள மேலான கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துதலையும் உங்கள் அனைவருக்கும் நான் ஸ்தோத்திரங்களையும் நான் ஏறெடுத்துக் கொள்கிறேன். அவங்களுடைய ஆஹ் சாட்சிகள், அதாவது தேவன் செய்த நன்மைகளை நீங்கள் நன்றியாக நீங்கள் சொன்னீங்க. அது நிச்சயமாக அடியானுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதே போல ரோஷன் நான் சொன்னது போல நம்முடைய தேவை, நம்முடைய ஜெபம் ஆவியானவருக்காக இருக்க வேண்டும். அவர் நம்மை பயன்படுத்த வேண்டும் என்கிற பெரிய ஒரு அழைப்பை அவங்க கொடுத்தாங்க. அதற்காகவும் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து இந்த ஆதியாகமம் புஸ்தகத்திலிருந்து யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்தும் நாம் இந்த நிகழ்கால சத்தியங்களை படித்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் ஜெபிப்பதற்கு முன்பாக நாம் ஜெபம் செய்து தேவன் நம் மத்தியில பேச வேண்டும் என்பதற்காக நாம் தலையில் தாழ்த்தி கண்களை மூடி ஜெபம் செய்வோம். கிருபை உள்ள நல்ல தகப்பனே, அடியனை பயன்படுத்துங்கப்பா. நான் நீங்க என்ன செய்தி கொடுக்குறீங்களோ அதை நான் தெளிவாகவும் அப்பா உம்மை இன்னும் அதிகமாய் மேன்மைப்படுத்தும்படியான ஒரு பாக்கியத்தை தரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் உள்ளங்கள் எல்லாம் உமதாகட்டும். இவை யாவையும் கண்மலையும் மீட்பராக இருக்கிற இயேசுவின் நாமத்திலே ஜெயிக்கும் ஜீவுள்ள பரம்பிதாவே, ஆமென்.
ஆமென்.
இந்த நாளிலே நம்முடைய செய்தியின் தியானத்தின் தலைப்பானது, எதற்காக தேவன் நம்மை உயர்த்துகிறார், உயர்த்தி வைக்கிறார்? நம்முடைய மேன்மை நம்முடைய வாழ்க்கையில அது ஒருவேளை பதவியாக இருக்கலாம், அல்ல குடும்பத்தில தேவன் கொடுத்த ஒரு பொறுப்பாக இருக்கலாம், சபையில் தேவன் கொடுத்த ஒரு பொறுப்பாக இருக்கலாம், இல்ல தேவன் கொடுத்த ஆஸ்தியாக இருக்கலாம். இவை யாதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில தேவன் எதற்காக இந்த ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார் என்றுதான் இந்த நாளில் நம்ம தியானிக்க இருக்கிறோம், சுருக்கமாக தியானிக்க இருக்கிறோம். நிச்சயமாகவே தேவன் ஒரு நோக்கத்திற்காக, ஒரு திட்டத்திற்காகவே இந்த கடைசி நாட்களிலும் நிறைய ஜனங்களுக்கு பொறுப்புகளையும் உயர்வுகளையும் பதவிகளையும் தேவன் கொடுக்கிறாங்க.
நிறைய சமயத்துல நம்ம அதை சரியா புரிந்து கொள்வதும் இல்லை, அது சரியான விதத்துல நம்ம பயன்படுத்துவதும் இல்லை. இந்த நாள்ல இந்த செய்தியின் நோக்கமானது, தேவனே நீங்க என்னுடைய வாழ்க்கையில கொடுத்த இந்த உயர்வுகள், இந்த மேன்மைகள், இந்த ஆசீர்வாதங்கள், இது எல்லாமே இந்த கடைசி நாட்களில் உம்முடைய மேன்மைக்காக, கர்த்தருடைய மேன்மைக்காக இது பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு பாரத்தோட பாரத்தோடனும் ஒரு நோக்கத்தோடனும் உங்களோடு நான் இந்த செய்தியை நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு சிறிய ஒரு ஓமையோடு இந்த செய்திக்குள்ளாக நாம் கடந்து போக போகிறோம். யோசேப்புடைய வாழ்க்கையில இருந்துதான் இந்த மைய பாடங்கள். யோசேப்புடைய வாழ்க்கையில இருந்து இந்த மைய பாடங்கள். ஒரு லைட் ஹவுஸ், கலங்கரை விளக்கம். ஒரு லைட் ஹவுஸ், தமிழில் கலங்கரை விளக்கம். இது ஒரு ஓமை கதை தான், இருந்தாலும் நம்மை நினைவுபடுத்தும்படியாக. இந்த கலங்கரை விளக்கு விளக்கிடத்துல ஏன் இவ்வளவு உயர்வு என்று கேட்ட மாத்திரத்துல அந்த கலங்கரை விளக்கம் பெருமையாக சொன்னதாம், நான் மற்றவங்களை காட்டிலும் நான் பெரியவன், நான் சிறந்தவன், எல்லாரும் என்னைய பார்க்க வேண்டும், மற்றவங்களாம் எனக்கு கீழே தான், இப்படியெல்லாம் பலவிதமான கருத்துக்களை இந்த கலங்கரை விளக்கம் சொல்லியதான். அப்ப அதோட நோக்கத்தை அந்த கலங்கரை விளக்கம் மறந்தது. அந்த கலங்கரை விளக்க விளக்கு உயர்த்தி வைக்கப்பட்டதின் நோக்கம் என்ன என்று பார்க்கும் பொழுது, அந்த கடலிலே வழி தெரியாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு திசையை காட்டுவதற்கு, சரியான கரையை காட்டுவதற்கு எப்படி உயர்த்தி கட்டப்பட்டிருக்கிறதோ அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களும் உயர்வுகளும் பதவிகளும் பொறுப்புகளும் ஆஸ்திகளும் எதுவாக இருந்தாலும் தேவன் மற்றொரு நோக்கத்துக்காக கொடுத்திருக்கிறாங்க. நிறைய சமயத்துல அதை நம்ம மறந்துடுறோம். இந்த நாள்ல செய்தி கேட்கும் போது, ஆண்டவரே, ஆஹ் யோசேப்புடைய வாழ்க்கையில எத்தனை உயர்வுகள் அப்பா, எத்தனை உயர்வுகள். இந்த மனிதன் இதெல்லாம் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்காக அவன் செய்யலையே, அந்த மனிதன் ஒரு பெரிதான ஒரு கனமான ஒரு நோக்கத்தை நிறைவேற்றினானே, அதே போல நானும் என்னுடைய குடும்பமும் என்னுடைய சபையும் அப்படிப்பட்ட கனமான நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் தியானிக்க இருக்கிறோம். நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆதியாகமம் புஸ்தகத்துல நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்தை யாராவது வாசிங்க. நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை யாராவது வாசிங்க.
என்னை இவ்விடத்தில் வரும்
என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும் படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
ரட்சிப்புக்கு, டு பிரிசர்வ் லைஃப், ஜீவனுக்காக தேவன் என்ன பண்றாங்கன்னா இந்த யோசேப்பை அனுப்பினார் என்று இந்த யோசேப்பு உணர்ந்தார். தேவ பிள்ளைகளே, நாம் இந்த நிகழ்கால சத்தியங்களை படிக்கிறோம். ஒருவேளை தேவன் என்னையும் உங்களையும் ஒருவேளை வெளி தேசத்துல வச்சிருக்காங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு காரியத்துக்காக கிடையாது, இந்த ரட்சிப்பின் காரியத்திற்காகவே என்ன பண்றாங்கன்னு சொன்னா தேவன் நம்மளை உயர்த்தி வைத்திருக்கிறாங்க. ஏழாம் வசனத்தை வாசிங்க, ஏழாம் வசனத்தை வாசிங்க. அதே அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஆதியாகம புஸ்தகம் ஏழாம் வசனத்தை வாசிங்க.
பூமியிலே
பூமியிலே உங்கள் வம்ச ஒளி வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோടെ காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார்.
ஒரு ரட்சிப்பின் காரியத்திற்காக தேவன் என்ன பண்றாங்கன்னா உயர்த்துறாங்க யோசேப்பை. நம்ம எல்லாருக்குமே இந்த யோசேப்போட வாழ்க்கையில இப்ப நல்லா இன்னும் அதிகமா பழக்கப்பட்டிருக்கும். அப்ப ஆண்டவரே, இந்த நாள்ல தீர்மானம் எடுக்க வேண்டிய தீர்மானம் என்ன? ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில ஒருவேளை நான் ஒரு லாயராக இருக்கலாம் ஆண்டவரே, என்னை உயர்த்துறதுக்கான காரணம் என்ன ஆண்டவரே? நான் ஒரு மருத்துவராக இருக்கலாம் ஆண்டவரே, என்னை உயர்த்துவதற்கு உயர்த்துவதற்கான காரணம் என்ன ஆண்டவரே? என்னை ஒரு போதகராக, என்னை ஒரு பதவி கொடுத்திருக்கிறீங்க. சமுதாயத்துல நிச்சயமாக நிறைய மக்களிடத்துல செல்லும்படியான ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறீங்க. இதெல்லாம் எதுக்கு ஆண்டவரே கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ரட்சிப்பிற்கு ஏதுவாக மக்களை ஆண்டவர் சமூகத்தை கொண்டு வரதுக்காக தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாங்க. என்னுடைய வாழ்க்கையில இரண்டு சாராரையும் நான் பார்க்க முடிகிறது. ஒரு சாரார் தேவன் கொடுத்த நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் தேவனுக்கென்று பயன்படுத்துகிற, ரட்சிப்புக்கு ஏதுவாக நேரங்களையும் எல்லாவற்றையும் செலவு செய்கிற ஜனங்களையும் பார்க்க முடிகிறது. மற்றொரு கரத்துல தேவனுடைய காரியத்திற்காகவும் ரட்சிப்புக்கு ஏதுவான காரியத்துக்கு எதுக்குமே தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை வைக்காமல் இருக்கிற இரண்டு தரப்பினரையும் என் வாழ்க்கையில பார்த்திருக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னிடத்துல ஒரு சகோதரர் பேசி கொண்டிருந்தாங்க. அவங்க பேசி கொண்டிருக்கும் போது சுருக்கமான அவங்க உரையாடலை சுருக்கமாக சொல்ல விரும்புறேன். அவங்க சொல்றாங்க என்னிடத்துல, ஆஹ் சகோதரர், நான் ஒரு நன்மைக்காக காத்திருக்கிறேன். அந்த நன்மை வந்துருச்சுன்னு சொன்னா என்னுடைய ஊர் முழுக்க நான் என்ன பண்ணுவேன்னு சொன்னா, கண்டெய்னர் கண்டெய்னரா இந்த மாபெரும் ஆன்மீக போராட்ட புஸ்தகத்தை நான் நான் இறக்குவேன். எல்லா ஊர்களுக்கும் நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பரப்புவேன்.
ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கும் இப்படிப்பட்ட தாகம் இருக்கலாம். ஆனா எப்படிப்பட்ட ஒரு தாகம் பாருங்க. எனக்கு அந்த நன்மை வரும் வரும் பட்சத்தில் அந்த நன்மையை நான் எதற்காக பயன்படுத்த போகிறேன் என்று சொன்னால், நான் தேவனுடைய நாமத்திற்காகவும் கிறிஸ்து இயேசுவின் ராஜ்யத்தின் மேன்மைக்காகவும் நான் அதை பயன்படுத்த போகிறேன். மற்றும் ஒரு வாலிபன் என்னோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சொன்னாங்க, பாஸ்டர் நான் இப்ப வேலை இல்லாம இருக்கேன் பாஸ்டர், நிச்சயம் எனக்கு வேலை கிடைக்கும், நான் சம்பாதிக்க ஆரம்பிப்பேன், எனக்கு உயர்வு வரும் பொழுது நான் ஏழைகளுக்காக நான் ஒரு பள்ளியை நான் ஆரம்பிப்பேன், அங்க சுவிசேஷம் நான் கற்றுக் கொடுப்பேன். சின்ன பையன் சின்ன பையன் இன்னும் வேலைக்கு கூட போகல, இன்னும் வேலை பாருங்க. யோசேப்புடைய வாழ்க்கையில நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பாடம், தேவன் அந்த பக்தனை உயர்த்தின போதெல்லாம் அவன் எல்லாருக்கும் இந்த ஜீவனுக்கு ஏதுவான, இந்த ரட்சிப்புக்கு ஏதுவான ஆசீர்வாதத்தை அவன் செலுத்தியதை நாம் பார்க்க முடியும். வசனம் எட்டையும் வாசிங்க, எட்டையும் வாசிங்க.
ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோன்
இந்த ஒரு எண்ணம் இருக்கணும் நம்ம நம்ம எல்லாருக்குமே. இந்த நிகழ்கால சத்தியத்தை படிக்கிறது ஜனங்களுக்கு, தேவன் தான் என்னை உயர்த்துறாங்க, தேவன் தான் என்னை அனுப்புனாங்க, தேவன் தான் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறாங்க, தேவன் தான் இதை அனுமதிச்சிருக்காங்க என்னுடைய வாழ்க்கையில என்று சொல்லி நாம் தேவன் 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 என்று நினைக்கும் போதுதான் தேவனுக்காக எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த இந்த தருணத்தை நான் தேவனுக்காக எப்படி நான் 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 இருக்க போகிறேன் என்று நாம் நினைப்போம். யோசேப்பு பாருங்க, தன்னை நான் உண்மையா இருந்தேன், நிச்சயமாக அதுக்குரிய பலன் இருக்கிறது. அவன் தன்னை மேன்மை பாராட்டாமல் தேவனை அவன் அவன் என்ன பண்றான்னு சொன்னா மேன்மை பாராட்டதை நாம் பார்க்க முடியும். ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க.
நீங்கள் சீக்கிரமாய் என் தகப்பனிடத்தில் போய், தேவன் என்னை எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியாக வைத்தார், என்னிடத்தில் வாரு.
இங்க பாத்தீங்களா, மறுபடியுமாக யார் தான் என்னை அதிபதியா வைத்தார்? தேவன் தான் என்னை அதிபதியாக வைத்தார் என்று இந்த பக்தன் கூறுவதை நாம் பார்க்க முடிகிறது. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, இந்த நிகழ்கால சத்தியத்தை படிக்கிற பிள்ளைகள் மன உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு பாடம், தேவனே என்னை உயர்த்திருக்கிறீங்க, நான் இதன் மூலியமாக நான் இந்த ரட்சிப்புக்கு ஏதுவான காரியத்தை நான் என்ன செய்யணும், ஜனங்களுக்காக நான் என்ன செய்யணும் ஆண்டவரே. ஒரு வசனத்தை வாசிங்க, ஒரு வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் நடவடிக்கை, அப்போஸ்தலர் புஸ்தகம் மன்னிக்கவும், பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம், பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம், பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்க. பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிங்க.
அது மாத்திரமல்ல,
பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம்.
அது மாத்திரமல்ல, என் கர்த்தரா.
என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன்.
இந்த பவுலும் இந்த நிகழ்கால சத்தியத்தை படிக்கிற பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வர வேண்டும். எப்படின்னா, என்னுடைய எனக்கு கொடுக்கப்பட்ட எல்லாவற்றையும் நான் நான் நஷ்டமாக எண்ணுகிற அளவிற்கு நம்முடைய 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 இதயம் ஆயத்தப்பட வேண்டும், ஆயத்தப்பட்டிருக்க வேண்டும். மற்றும் ஒரு வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கை ஐந்தாம் அதிகாரம், அப்போஸ்தலர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல, அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரத்துல முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க. முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிங்க.
இஸ்ரவேலுக்கு மனந்திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளு அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்திலே உயர்த்தினார்.
கிறிஸ்து இயேசுவை குறித்து பேசுகிற வசனம், எதற்காக அவர் உயர்த்தப்பட்டார், அவர் வலது பாரிசத்தில் அமர்த்தப்பட்டிருக்கார் என்று நீங்கள் பாருங்கள். இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக அவரை அதிபதியாகவும் இரட்சகராகவும் தமது வலது கரத்தினாலே உயர்த்தினார் என்று பரிசுத்த வேதாகம் சொல்கிறது. அப்ப இந்த உயர்வுகள் எல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவன் எப்படியாவது பாவ மன்னிப்பும் ரட்சிப்புக்கும் ஜனங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, மறுபடியுமாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். யோசேப்பு வாழ்க்கையில திரும்பி பாருங்க. யோசேப்பு வாழ்க்கையில திரும்பி பாருங்க. அவர் மேன்மை அடையும் போது அவன் வேலை செய்த அந்த போத்திபாருடைய குடும்பம் அவன் நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்பட்டது. அவன் எகிப்தின் அதிபதியாக வைக்கும் பொழுது அந்த வசனத்தை நீங்கள் வாசிங்கள். ஆதியாகம புஸ்தகம், ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல, நாற்பத்தி ஓராம் அதிகாரம் ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து வாசிங்க. ஐம்பத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து வாசிங்க.
எகிப்து எகிப்து தேசம் எங்கும் பஞ்சம் உண்டான போது ஜனங்கள் உணவுக்காக பார்வோனை நோக்கி ஓலமிட்டார்கள். அதற்கு பார்வோன், நீங்கள் யோசேப்பினிடத்திற்கு போய் அவன் உங்களுக்கு சொல்லுகிறபடி செய்யுங்கள் என்று எகிப்தியர் எல்லாருக்கும் சொன்னான்.
உங்க எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், இந்த பஞ்சம் கர்த்தருடைய வார்த்தையின் பஞ்சம் என்று நான் சொல்லியிருக்கிறேன் நான் சொல்லியிருக்கிறேன் சொல்லியிருக்கிறேன். அப்ப தேசமெங்கும் இருக்கும்போது இந்த ஒரு மனிதன் யோசேப்பின் நிமித்தமாக எங்க பஞ்சம் இருந்ததோ அங்கே அந்த ஒரு மனித நிமித்தமாக பஞ்சம் தீர்வதை நாம் பார்க்க முடியும். அப்ப நாம் தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தையும் மேன்மையையும் நாம் சரியாக பயன்படுத்தினால் நிச்சயமாகவே இந்த கடைசி நாட்களிலே நாம் செய்ய வேண்டிய பணி ஒன்று இருக்கிறது. அதை தேவன் நம் மூலியமாக ரட்சிப்பிற்கு ஏதுவாக செய்வார். அதற்கு நாம் ஒப்பு கொடுத்தோம் என்றால் நிச்சயமாகவே அது பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். பரிசுத்த வேதத்துல நிறைய உதாரணங்கள் இருக்கிறது, நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. நிக்கோதேமை குறித்து நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம். நிக்கோதேமை குறித்து படிச்சிருப்போம். இந்த மனிதன் சனங்கரிப்பு அங்கத்துல ஒருவராக இருப்பார். இயேசு கிறிஸ்து மரித்து அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த உயர்வு பாருங்க, அந்த பதவி, அதை சரியாக பயன்படுத்தினார். பேசுற இடத்துல பேசினார், அவருடைய சரீரத்துக்காக வழக்காடினார். யோசேப்பு அரிமத்தியானாகிய யோசேப்போடு சேர்ந்து இந்த நிக்கோதேமு என்ன பண்ணார்னு சொன்னா வழக்காடினார். அது மாத்திரம் கிடையாது, சீஷர்கள் அப்போஸ்தலர்களாக இருக்கும் பொழுது, அப்போஸ்தலராக இருந்த பொழுது இந்த அப்போஸ்தலர்களுக்கு அந்த ஆரம்ப கட்ட சபைக்கு ஒரு மிக முக்கிய உதவிகள் செய்தது யார் என்று பார்க்கும் பொழுது நிக்கோதேமு. தேவஜனங்களே, நாம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக, தேவ ராஜ்யத்துக்காக தேவன் கொடுத்திருக்கிற உயர்வுகள், மேன்மைகள், பதவிகள், பொறுப்புகள், ஆஸ்திகள் எதுவாக இருந்தாலும் யோசேப்புடைய வாழ்க்கையிலிருந்து மறுபடியுமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். ஆண்டவரே, என் நிமித்தமாக என் குடும்பம் ஆஸ்வதிக்கப்படணும், ரட்சிப்பிற்கு ஏதுவாக வரணும், என் நிமித்தமாக தேசம் ரட்சிப்பு நிமித்தமாக வரணும், என் நிமித்தமாக உம்முடைய நாமம் மையப்பட வேண்டும் என்று ஜெபத்தோடு நம்ம காத்திருப்போம். தேவன் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கும் நம்ம அனைவருக்கும் கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.